ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நீண்ட நாட்களுக்கு பின்பு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலே இந்த ஒளி ஒளி நாடா வெளி வருவதற்கு முயற்சி செய்த அன்பு தம்பிமார் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும், மென்மேலும் வளர கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நாளிலே உங்களோடு கூட நான் தேவ செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். யோபுவின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தினுடைய பிற்பகுதியை நாம் வாசிக்க கேட்போம். யோபு பதினான்கு பதினான்கினுடைய பிற்பகுதி.
எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று
எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று
எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம்
எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன்.
நான் காத்திருக்கிறேன்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுகிற புலம்பல் என்னவென்று சொன்னால், எனக்கு எப்பொழுது மாறுதல் வரப்போகிறது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, என்னுடைய தொழிலிலே, என்னுடைய ஊழியத்திலே, என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே எப்பொழுது மாறுதல் வரும் என்று சொல்லி ஏங்கி தவிக்கிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் மாறுதல் அவசியமாக இருக்கிறது. இந்த மாறுதலுக்காக மனிதன் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலும் அவன் எதிர்பார்த்திருக்கிற மாறுதலை பெற்றுக்கொள்ளாமல் ஏமாற்றங்களை சகிக்கிறான். தற்கொலை வரைக்கும் கூட சில சமயங்களில் போய்விடுகிறார்கள். ஆனால் வேதத்திலிருந்து சில காரியங்களை நான் சுட்டிக்காட்டி மாறுதல் நிச்சயம் வரும் என்று சொல்லி நான் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தை சொல்லி நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் மாறுதலுக்காய் காத்திருக்கலாம், ஆசீர்வாதத்திற்காய் காத்திருக்கலாம், ஒரு நன்மைக்காக உயர்வுக்காய் காத்திருக்கலாம், அல்லது பல வருடங்கள், பல மாதங்கள், பல நாட்கள் நீங்கள் போராடி ஜெபித்து நீங்கள் எதிர்பார்த்த நன்மை பெற்றுக்கொள்ளாமல் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலே இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் நிச்சயம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் மாறுதலையும் கொண்டு வருவாராக. யோவான் எழுதின புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. வாசியுங்கள் பார்க்கலாம், அது வாசிக்க கேட்கலாம். யோவான் பதினாறு இருபது.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும்.
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் அழுது புலம்புவீர்கள், ஆனால் உலகமோ சந்தோஷமாயிருக்கும். என்னுடைய அர்த்தம் என்ன என்று சொன்னால், அநேக நேரங்களிலே நம்முடைய உள்ளத்தில் எழுகிற கேள்வி அதுதான். நான் ஆண்டவராகிய தெய்வத்தை, இயேசு கிறிஸ்துவை முழு உள்ளத்தோடு ஆராதிக்கிறேன், முழு பலத்தோடு ஆராதிக்கிறேன், அவருக்காக நான் வைராக்கியமாக நிற்கிறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த மாறுதல் வரவில்லையே என்று சொல்லி புலம்புகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாத மனுஷன் அல்லது தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள் இன்றைக்கு பூமியிலே வாழ்ந்திருக்கிறார்களே, சந்தோஷமாக இருக்கிறார்களே, சமாதானத்தோடு இருக்கிறார்களே என்கிற அந்த கேள்வி அந்த நம்முடைய உள்ளத்தில் என்ன செய்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அழுது புலம்புவீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாட்களிலே உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் படுகிற பாடுகள், நீங்கள் படுகிற வேதனைகள், நீங்கள் இழந்து போன எல்லா நன்மைகள் மாறும்படியாய் கர்த்தர் சந்தோஷத்தை கட்டளையிடுவாராக. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாய் மாறும். ஆண்டவராகிய தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். ஒருவேளை ஏங்கி தவிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் ஏக்கமெல்லாம் மாறி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுவார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொல்கிற வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும். நீங்கள் இழந்து போன எல்லா சமாதானங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுகங்களையும் பலன்களையும் மறுபடியும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. இரண்டாவதாய் ஒரு வார்த்தை நாம் வாசிக்க கேட்போம். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின் பிற்பகுதி.
யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே
யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன்.
சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை இரட்சிப்பேன். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது.
பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடுவது. வேதத்தில் வாசிக்கிறோம், பயப்படாதிருங்கள். புறஜாதிகளுக்குள்ளே நீங்கள் சாபமாய் இருந்ததைப் போல உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவேன், ரட்சிப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார். நாம் இருக்கிற இடத்துல நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக ஒருவேளை நாம் சபிக்கப்பட்டவர்களைப் போல தரித்திரத்தோடு, வியாதியோடு, நெருக்கத்தோடு, போராட்டத்தோடு வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இந்த வேத வார்த்தை சொல்லுகிறது, புறஜாதிகளுக்குள்ளே நீங்கள் சாபமாய் இருந்த நாட்களைப் போல அல்லது சாபமாய் இருந்ததைப் போல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். நீங்கள் துக்கப்பட்ட நாட்களுக்கு பதிலாக, நீங்கள் இழந்து அல்லது அழுது புலம்பின நாட்களுக்கு பதிலாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிச்சயமாய் கொடுப்பார். உங்களுடைய இரட்டை கலந்து போடுவார். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுடைய வேதனைகள் கட்டாயம் மாறும். வேதம் அப்படித்தான் நமக்கு சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார், நான் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக நான் மகிழ்ச்சியாயிருக்கும்படி எங்கள் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக அல்லது சாபமாய் இருந்த நாட்களுக்கு பதிலாக, வருடங்களுக்கு பதிலாக கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் மாறும்படி உங்களை ரட்சிக்கப்படுவார். உங்களுடைய கண்கள் பார்க்க நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். உங்களுடைய கண்கள் பார்க்க உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை உயர்த்திருக்கிறதை காண்பீர்கள். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறதைப் போல உங்களுடைய சாபங்கள் ஆசீர்வாதங்களாய் மாறும். கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். நிச்சயமாய் வாழ்ந்திருப்பீர்கள். இன்னொரு வார்த்தையை நான் வாசித்து நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். எஸ்தர் ராஜாத்தியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்தின் கடைசி பகுதி. எஸ்தர் ஒன்பது ஒன்று அதன் கடைசி பகுதி வாசிப்போம்.
யூதரின் பகைஞர்
ஆ
அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே,
யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது.
அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய்
அல்லேலூயா. யூதரானவர்கள் தங்கள் பகைஞரால் மேற்கொள்ள படப்போகிறார்கள் என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது இவர்கள் எல்லாரும் உட்கார்ந்து அழுது புலம்பினார்கள். எஸ்தர் ராஜாத்தி சொன்னார், நான் செத்தாலும் சாகிறேன், நான் ராஜாவை பார்க்க போகிறேன் என்று சொல்லி உபவாசத்தோடு கண்ணீரோடு செபித்து ராஜாவினிடத்திலே போய் நின்றாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக நேரங்கள் நாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். எத்தனை ஜெபித்தாலும், எத்தனை உபவாசித்தாலும், எத்தனை முறை கர்த்தரை தேடி ஓடினாலும் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லையே, நம்முடைய நெருக்கங்கள் மாறவில்லையே, வியாதிகள் மாறவில்லையே என்று சொல்லி ஒருவேளை புலம்பி தவிக்கலாம். இங்கே பார்க்கிறோம், காரியம் மாறுதலாய் முடிந்தது. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும், பிசாசினால் உருவாக்கப்பட்டிருக்கிற அல்லது மனுஷனுடைய தந்திரங்களினால் உருவாக்கப்பட்டிருக்கிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போய் காரியம் மாறுதலாய் முடியும். ஆமானை அவன் மொர்தெகாய் செய்து வைத்திருந்த தூக்கிலே தூக்கி போட்டார்கள். அந்த கம்பத்தில் அவனை தூக்கி போட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். காரியம் மாறுதலாய் முடிந்தது. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷன் உங்களுக்கு முன்பாய் இல்லாமல் துரத்தப்பட்டு போவான். உங்களுக்கு விரோதமாய், உங்கள் தொழிலுக்கு விரோதமாய், அல்லது உங்களுக்கு ஊழியங்களுக்கு விரோதமாய், உங்களுடைய குடும்பங்களுக்கு விரோதமாய் நீங்கள் வாழ்ந்திருக்க கூடாது என்று சொல்லி எழும்புகிற எந்த மனுஷனாய் இருந்தாலும் கர்த்தர் அவனை மடங்கடித்து அவனை உங்கள் பட்சத்தில் திரும்பி வர செய்வார், அல்லது உங்கள் பட்சத்திலிருந்து அவனை துரத்தி விடுவார். காரியம் மாறுதலாய் முடியும். நீங்கள் ஒரு மாறுதலுக்காய் காத்திருக்கிறீர்கள். என்னுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை வந்து விடாதா என்று சொல்லி, என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் வந்து விடாதா என்று சொல்லி, நிச்சயமாய் ஆண்டவராகிய தேவன் உங்களுடைய வாழ்க்கையில மாறுதலை கொண்டு வருவார். முதலாவதாக உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். இரண்டாவது உங்களுடைய சாபம் ஆசீர்வாதமாய் மாறும். மூன்றாவதாக காரியம் மாறுதலாய் முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம், கர்த்தர் சொன்னதை நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்து முடிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நம்முடைய ஆண்டவருக்கு ஆராதனை செய்து அவருடைய வேளை வருகிற வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும். பேதுரு நிருபத்திலே வாசிக்கிறோம், ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருங்கள். அவருடைய கரத்திற்குள்ளே அவருடைய சித்தம் நிறைவேறுகிற வரைக்கும் அல்லது அவருடைய வேளை வருகிற வரைக்கும் நாம் காத்திருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில மாறுதல் உண்டாகும். ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில் ஒருவேளை மாறுதலுக்காய் காத்திருக்கலாம். பலவீனத்தோடு, போராட்டத்தோடு, வியாதியோடு, நெருக்கங்களோடு, இழப்புகளோடு, பிரச்சனைகளோடு ஒருவேளை நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த நாளில் இந்த மாறுதல் வரும் என்று சொன்ன அந்த வார்த்தை உடைய வாழ்க்கையில மாறுதலை கொண்டு வருவதாக. உடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே. எந்த இடத்துல அவர்கள் சாபமாய் இருந்தார்களோ அந்த இடத்துல கர்த்தர்களை ஆசீர்வாதமாய் உயர்த்துவீராக. எந்த இடத்தினுடைய காரியங்கள் முடியாதபடி தடையாய் இருந்ததோ அந்த இடத்துல காரியங்களை கர்த்தர் ஆண்டவரே மாறுதலாய் மொழிய பண்ணும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும். உடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தர் உயர்த்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. கிருபை உங்களோடு இருக்கட்டும்.